ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியோட வீலாக் தான் பார்க்க போகிறோங்க. கார்டனிங் வீடியோவில் இன்றைக்கி எங்கள் வீட்டு கிருஷ்ணர் கீழே இருந்து மேலே கொண்டு போகிறோங்க. காலடி போட்டு கோலம் போட்டு அங்கேருந்து நம்ம அவரை இட்டுட்டு போகிற மாதிரி. ஏன் நம்ம வந்து கோலம் மாவில் நம்ம காலடி போடுறாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் சாப்பிட்டு அங்கங்கே கால் தடம் பதிச்சாருங்க. அதனுடைய ரிலேட்டடாக தான் நம்ம வந்து இந்த மாதிரி கால் பாதம் வச்சு நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிற மாதிரி. நான் கால் எல்லாம் கா மேலே ஏறி வருவாங்களே, அதனால் கால் படாத அளவுக்கு ஓரமாக நம்ம கிருஷ்ணரை கூப்பிட்டுட்டு போகிறேன். இந்த மாதிரி பூ போட்டு குங்குமம் மஞ்சள் வச்சு பூ போட்டு நம்ம கூப்பிட்டுட்டு போயிட்டு வீட்டு உள்ளே விட்ற மாதிரிங்க. இங்கே நம்ம ஒரு சின்ன பூ கோலம் மா கோலம் போட்டு அவரை கூப்பிட்டுட்டு போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தியில் ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு பேக்ரவுண்டுங்க பின்னாடி வந்து சங்கு சக்கரம் வச்சு நான் வந்து ஒரு ஸ்க்ரீன் வச்சுருக்கேன். அதை வச்சு கொஞ்சம் பூக்கள் டெக்கரேஷன். நாங்கள் போன வருஷம் இவருக்கு தனியாக ஒரு குடில் மாதிரியே அமைப்பேங்க, ஒரு வீடு மாதிரியே செட் பண்ணுவோம். இந்த வருஷம் வருஷம் கொஞ்சம் மாற்றுவோமேன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் இந்த மாதிரி ஓப்பனில் பண்ணேன். இந்த வாட்டியும் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஓப்பனில் பண்ணதுக்கு காரணம்னா, அவர் கொஞ்சம் குடிலில் உள்ளே போயிட்டாருன்னா அது வந்து கொஞ்சம் இருட்டான மாதிரி இருக்குது. ஒரு டெக்கரேஷன்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் இருட்டான மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு ட்ரெஸ் மட்டும் போட்டுட்டு பட்டு வேஷ்டி சட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் பூக்கள் அலங்காரங்க. பூக்கள் வந்து கிருஷ்ணர் வந்து எப்பயுமே வந்து அலங்கார பிரியருங்க. அதனால் நம்ம அலங்காரம் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். கிருஷ்ணர் பெருமாளுக்கெல்லாம் அலங்காரம் ரொம்ப பிடிக்கும், பூக்கள் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து ரோஜா வாங்கின்னு வந்து மாலைகள் வந்து மாலையாக கோர்த்து மாலை போட்டேங்க. அது ஜாதி முல்லை மல்லினா நான் மாடி தோட்டத்து பூ, துளசி, மறிக்கொழுந்து, மருகு எல்லாமே கலந்து, கதிர்பச்சை எல்லாமே கலந்து அது ஒரு வாசனை மாலை. இட்லி பூ மூணு கலர் மாடி தோட்டத்துலேருந்து, ரோஜாக்கள் மாடியிலேருந்து கொஞ்சம் எடுத்தேங்க. இந்த மாதிரி பல வகை மலர்களை அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த பின்னாடி டெக்கரேஷன் மட்டும் நம்மளுக்கு ரெண்டு மணி ஆச்சு. ரெண்டு மணிக்கு மேலே கிருஷ்ணர் எடுத்து அலங்காரம் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணி நம்மளுக்கு ஆறு மணி வரைக்குமே ஃபுல்லாக அவரோடக்கு நான் ட்ரெஸ் பண்ணுறதுக்கு அவர் பூ அலங்காரம், அதுக்கப்புறம் அவர் பட்சணங்கள்லாம் செட் பண்ணி நம்ம பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம சாமி கும்பிடணும். ஏன்னா ம நைட்டு வந்து அவர் பிறந்ததுனால நம்ம வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தாங்க அவர் சாமி கும்பிடணும். ஏன்னா பன்னெண்டு மணிக்கு தான் அவர் பிறந்தார். அதனால் ஆறு மணிக்கு மேலே நம்ம சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்சமான பட்சணங்களில் வந்து பால், தயிர், வெண்ணெய், சாக்லேட்டுங்க. குழந்த இல்லை, அதனால் சாக்லேட் எங்கள் மாமியார் எப்பயுமே கிருஷ்ணருக்கு சாக்லேட் வைப்பாங்க. குலோப் ஜாமுன் வச்சுருக்கேன், அவல் வச்சுருக்கேன். பால், தயிர், வெண்ணெய், அவல் கம்பல்சரி அவருக்கு பிடிக்கணும், கண்டிப்பாக வைக்கணுங்க. கம்பல்சரி அவரோட இதில் வந்து இந்த மூணு ஐட்டம் இருக்கணும். அது வச்சு கும்பிட்டாவே போதுங்க. நம்ம அதுக்கு மேலே வந்து நம்மளோட பிடிச்சமானது எது ஒன்றாலும் நம்ம செஞ்சு வைக்கலாம். நான் எல்லாமே வீட்டில் செஞ்சுதாங்க. லட்டு, இனிப்பு சீடை, சோமாசு, முறுக்கு, தட்டை, சுண்டல், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், மிளகு வடையும் செஞ்சேங்க. அப்புறம் எல்லா பழங்களுங்க, என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ எல்லா பழங்களும் அவருக்கு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாம். நம்ம இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து செய்யும் போது அதனுடைய சந்தோஷம் வேறு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து மதுராவுக்கு போயிருந்தேன். அப்போது ஒரு கிருஷ்ணர் வாங்கியிருந்தேங்க. இந்த கிருஷ்ணர் வந்து அங்கே வாங்கினது தான் தூளி கிருஷ்ணர். மதுராவுக்கு அந்த உள்ளே வந்து ஜெயிலில் தானே பிறந்தார். ரொம்ப நல்லா வைப்பாக இருந்ததுங்க. நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பூஜை ரூமில் இருக்கிற ரெண்டு தவழற கிருஷ்ணர், வாயில் கால் வச்சுருக்க கிருஷ்ணர் ரெண்டு இருப்பார். அதையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு இன்றைக்கி பூஜையே முடித்தோங்க. இந்த மாதிரி தாங்க மூணு படியும் வந்து கொஞ்சம் இந்த வாட்டி வந்துடுச்சு. அதனால் அழகாக இருந்ததுங்க. அதனுடைய வியூ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் தாங்க எனக்கு ஃபுல்லாக செட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் இந்த மாதிரி தாங்க கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோம். நாங்கள் முன்னாடியிலேருந்தே கொண்டாடுவோம். ஆனால் கொஞ்சம் அப்படியே சாதாரணமாக பூ போட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி ஃபுல் டெக்கரேஷன்லாம் இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷமாக பண்ணுறோம். ஏன்னா எனக்கு ரொம்ப இவர் இவர் மேலே கொஞ்சம் ஈடுபாடு ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதனால் வந்து நம்ம நினைக்கிறது கொஞ்சம் நடக்கும். அது இல்லாமல் குழந்தைகள் கேட்டு வ நம்ம குழந்தை இல்லைன்ட்டு நம்ம அவர்கிட்ட கேட்டு நம்ம இந்த மாதிரி வெறும் பால், தயிர், வெண்ணெய், அவல் வச்சு சாமி கும்பிட்டு கேட்டாவே குழந்தை வரும், கண்டிப்பாக கிடைக்குங்க. அது சொல்லுவாங்க எங்கள் பெரியவங்கெல்லாம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டா கும்பிட்டோம்னாவே நம்மளுக்கு குழந்தைகள் வரும், கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நிறைய இவர் மேலே நம்பிக்கை இருக்குது. உங்களெலாம் எப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லோரும் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.